<laughs> இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அநேக பேர் எங்கே போகிறதுனே தெரியாமல் நம்ம எல்லாரும் சுற்றினே இருக்கிறோம். அதுக்கு தான் நம்ம அண்ணன் காலமாலான ஒரு பாடல் ஒன்று பாடிக்கிறாரு. என்ன பாட்டுன்னா, பரலோகம் போக தனி வழி கிடையாது, பஞ்சாயத்து தேர்தலெல்லாம் அங்கே நடக்காது. பரலோகம் போக தனி வழி கிடையாது, பஞ்சாயத்து தேர்தலெல்லாம் அங்கே நடக்காது. கட்சி கொடி கலர் கலராக அங்கே பறக்காது, கட்சி கொடி கலர் கலராக அங்கே பறக்காது. கலர் ஓட்டு போட்டு கவுன்சிலராக வர முடியாது தம்பி, கலர் ஓட்டு போட்டு கவுன்சிலராக வர முடியாது. பரலோகம் தம்பி பரலோகம் போக தனி வழி கிடையாது, பஞ்சாயத்து தேர்தலெல்லாம் அங்கே நடக்காது. இது போல தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பஞ்சாயத்து தேர்தல் போல் நம்மளும் வாழ்க்கையில் ஓடிட்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு முடிவே.